அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். தெய்வீகமான சக்தி மிக்க வேண்டுதலை வேண்டியபடியே தரும் நேரம்தான் சோடசக்கலை முகூர்த்த நேரம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் கடைசி பௌர்ணமியின் சோடசக்கலை மார்கழி சோடசக்கலை சூட்சம ரகசியத்தை வெளிப்படுத்துகிறேன். உங்களுக்குள் உண்மையான வேண்டுதல், மன உறுதியான வேண்டுதல் இருந்தால் இந்த வேண்டுதல் நடந்தே தீரும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் கடைசி வேண்டுதலை தயார்படுத்தி வைத்துக் கொண்டு வேண்டுதலை கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணிட்டு பெல் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு முழுதா இந்த பதிவை பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு ஒரு சூட்சமமான பரிகாரத்தோட இந்த பதிவை உங்களுக்காக சொல்றேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே, அனைவருக்கும் பெருத்த ஆனந்தம், பெருத்த திரு கார்த்திகை தீப நாள், கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். கார்த்திகை தீபத்தோட வரக்கூடிய பௌர்ணமியை தேவ பௌர்ணமி என்று நமது முன்னோர்கள் சொல்கிறார்கள். ஏன் அப்படின்னா, கார்த்திகை தீபத்தை நம்ம ஏற்றும் பொழுது அந்த தீப ஜோதியில உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கோடி தெய்வங்களும் அந்த தீப ஜோதியில வெளியே வருவாங்களாமா. தேவர்கள் வாழும் தேவலோகத்துல தீபாவளியை கொண்டாடுவாங்களாமா. அந்த நாள்ல வரக்கூடிய பௌர்ணமி என்று தீபமேற்றி நான் சொல்லக்கூடிய நேரத்துல ஒரு வேண்டுதலை வச்சா வேண்டியது நடக்கும். ஒரே ஒரு வேண்டுதல் என்னன்னு முடிவு பண்ணிக்கங்க. முதல்ல பௌர்ணமி எப்ப தொடங்குதுன்னு சொல்றேன். சரியாக பௌர்ணமி தொடங்கும் நேரம் சனிக்கிழமை மாலை நாலு பதினேழுல இருந்து ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூன்று பதிமூணு வரைக்கும் வருகிறது பௌர்ணமி. ஸோ நீங்க சத்யநாராயண பூஜையை செய்யறவங்களாக இருந்தால், குபேர பூஜையை செய்யறதா இருந்தா செய்ய வேண்டிய நேரம் சனிக்கிழமை மாலை. ரைட். இப்ப சோடசக்கலை முகூர்த்த நேரத்தை சொல்லிடலாம். சோடசக்கலை முகூர்த்த நேரம் சரியாக ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. அதுவும் சரியான நேரம்னு சொன்னோம்னா ரெண்டு பதிமூணுல இருந்து நாலு பதிமூணு வரைக்கும் இந்த ஆண்டின் கடைசி சோடசக்கலை முகூர்த்த நேரம் வருது. அந்த நேரத்துல நீங்க அஞ்சு தீபம் ஏத்தி ஒரு வாழை இலையை பரப்பி அல்லது வெற்றிலையை பரப்பி அதுல அஞ்சு தீபம் ஏற்றி ஒரே ஒரு வேண்டுதலை ஒரு பிரியாணி இலையில எழுதி அந்த தீபத்தோட சென்டர்ல வச்சுட்டு கோதுமையை ஒரு கையளவு எடுத்து அந்த பிரியாணி இலை மேல வச்சுட்டு மனமாற உங்க பக்கத்துல திருநீரை எடுத்து கையில இப்படி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓம் ரிங் வசி இந்த மந்திரத்தை சொல்லி அந்த திருநீர் எடுத்து நெத்தியில பூசுங்க. இந்த மாதிரி நூத்தி எட்டு முறை ஓம் ரிங் வசி வசி எடுத்து திருநீரை பூசுங்க. இது உங்களுக்கு நீங்களே திருநீர் பூசி தீட்சை தந்து ஆழ் மனதில் உங்க வேண்டுதலை பதிவு செஞ்சு அதை பிரபஞ்ச மனதுக்கு தெரிவிக்கக்கூடிய சூட்சமமான வழிபாடு. செய்யும் போதே ஒவ்வொரு முறையும் இது வெற்றி திலகமா நினைச்சுக்கோங்க. நான் வேண்டுனது நடந்துருச்சு, வேண்டுனது கிடைச்சிருச்சு, வேண்டுனதை நான் அனுபவிச்சுட்டு இருக்க, வேண்டுனதுக்கு நன்றி என்கின்ற தோரணையிலேயே ஓம் ரிங் வசி வசி என்கின்ற எல்லாம் உள்ள கும்பமுனி அகத்திய பெருமான் கொடுத்த இந்த வசிய மந்திரத்தை சொல்லுங்க. சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த விளக்குக்கு நீங்களே கற்பூர ஆரத்தி காமிச்சு ஊதுவத்தி காமிச்சு அந்த கோதுமையை எடுத்துட்டு போய் மேற்கு திசையில தூவி விட்டுட்டு அந்த பிரியாணி இலையை எடுத்து அஞ்சு தீபத்திலும் எரித்து விடுங்கள். எரித்து விட்டு தீபம் அணைஞ்சதுக்கு அப்புறம் அந்த வெத்தலை அஞ்சை எடுத்து ஒரு அஞ்சு ரூபாய் காணிக்கையை எடுத்து வச்சு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு எப்ப போறவங்களோ கோயில் உண்டியல வெத்தலையோட போட்டுடுங்கள். ஸோ இந்த வழிபாட்டை யார் ஒருவர் வரும் ஞாயிற்றுக்கிழமை செய்கிறார்களோ அவர்கள் வேண்டியது நடக்கும். ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கான நாள், அன்னைக்கு சரியா கார்த்திகையோட கடைசி நாள். அன்றைய நாள்ல வரக்கூடிய இந்த கடைசி இந்த ஆண்டோட சோடசக்கலை நேரத்துல உங்க வேண்டுதலை செய்யுங்க. வேண்டியது வேண்டியபடியே நடந்தே தீரும். இதை ஒரு பரிகாரமாக, ஒரு பிரச்சனைக்கு தீர்வாக, உங்களோட தகவல்களை பிரபஞ்ச பேராற்றலுக்கு சொல்வதாக செய்தீர்கள் என்றால் நிச்சயமாய் இது நடக்கும். கடந்த பத்தாண்டுகளுக்கு மேலாக இதை நான் இப்ப தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரேன். செய்யற அத்தனை பேர்த்துக்கும் ஏதோ ஒரு விதத்துல நல்லது நடக்குது. சமீபத்துல கொங்கு எழுசுற யாத்திரைக்கு போயிருந்தேன். அந்த யாத்திரையில வந்த பல பேர் உங்க சோடச கலையால தான் நான் வாழ்றேன் அப்படிங்கிற அளவுக்கு அனுபவ பகிர்வை கொடுத்தாங்க. ஆதலால் இதை புதுசா பாக்குறவங்களும் மன மறக்காம செய்யுங்க. ரெகுலரா செய்யறவங்க மனம் தளராம இந்த ஞாயிற்றுக்கிழமை இதை செய்யுங்க. நிச்சயமாய் ஒரு முன்னேற்றம் செல்வ செழிப்போடு உங்களுக்கு கிடைக்கும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். நான் இந்த ஞாயிற்றுக்கிழமை வரும் சனிக்கிழமை சிறப்பு சத்யநாராயண பூஜை நடக்குது. அதுவும் சந்திர உதய நேரம்னு சொல்லக்கூடிய சத்யநாராயண பூஜையில குபேர ஆகர்ஷண பூஜையும் செஞ்சு தேவ பௌர்ணமிக்கான தேவர்களுக்கான அனைத்து மந்திரங்களையும் ஓதி சத்யநாராயண பூஜையை செய்ய இருக்கின்றோம். அதுல பூஜையில சங்கல்பம் செய்யறவங்களுக்கு சிறப்பு பச்சை நிற குபேர எந்திர விளக்க பூஜை செஞ்சு அனுப்ப இருக்கின்றோம். ஸோ மறக்காம உங்க பேரையும் பதிவு செய்யுங்க. பிரசாதத்தோடு உங்களுக்கான சங்கல்ப ஆசீர்வாதமும் தேடி வரும். அதற்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை நான் சென்னை வர இருக்கின்றேன். சென்னையில பிசினஸ் மந்த்ரா என்கின்ற ஒரு வென்டாஸ்டிக்கான ஒரு பிசினஸ் ஒர்க் ஷாப் நடக்குது. பிசினஸ்ல இருக்கக்கூடிய தடையை சரி செய்ய, பிசினஸ் கடனை சரி செய்ய, பிசினஸ்ல இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் உடனே தீர்வுகள் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு உங்க பிசினஸ்ல மிக பெரும் வெற்றியை பெறுவதற்கு இந்த பிசினஸ் மந்த்ரா என்கின்ற ஒன் டே வியாபார வெற்றி பயிற்சி வகுப்புல கலந்துக்கங்க. உங்க லைஃப் டைம்ல உங்க பிசினஸ்க்கு இது ஒரு டேர்னிங் பாயிண்டா இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. கலந்துக்கிற ஒவ்வொருத்தர்களுக்கும் இருபத்தி அஞ்சு கஸ்டமர் தயாரா இருக்கிறாங்க. நீங்க கலந்துக்கிட்டாவே இருபத்தஞ்சு கஸ்டமர் கிடைப்பாங்க. அதனால நீங்க என்ன பிசினஸ் செஞ்சாலும் சரி, இருபத்தஞ்சு கஸ்டமர் கிடைக்க, புது வெற்றி வியூகங்கள் கற்றுக்கொள்ள, பிசினஸ் இருக்கக்கூடிய தடைகளை சரி செய்ய, பிசினஸ்ல பெரிய உச்சத்தை அடைய இந்த பயிற்சியில கலந்து கொள்ளலாம். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பெரிய மாற்றம் நிச்சயமாய் உண்டு. அனைவருக்கும் சேர்ந்து ஒரு ஆனந்தமான ஒரு பயிற்சி வகுப்பை வரும் டிசம்பர் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டாம் தேதி கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஆனைக்கட்டியில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். உங்க வாழ்க்கையின் உச்சகட்டமான புது வாழ்க்கையை தொடங்கணும்னு நினைச்சீங்கன்னா ஆனந்த ரகசியத்துல கலந்து கொள்ளலாம் அனைவருமே. விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் ஒரு அற்புதமான பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன்.